Hello friends, welcome to SD family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைய வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான். ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க, பெருஞ்சீரகம், கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் ஒரு 3 இல்லைன்னா 4, அதுக்கேற்ற தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கேற்ற மஞ்சள்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு மசாலா வந்து வேக வச்சு எடுத்ததை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த உருளைக்கிழங்கு மசாலா கொஞ்சம் தண்ணியாகவும் கிரேவியாகவும் தெரியணுங்கிறதுக்கு கொஞ்சம் கடல மாவு ஆட் பண்ணிக்கலாம். கடல மாவு ஆட் பண்ணி அதே கலவி கொஞ்சம் ஊற்றிட்டு திருப்பி அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு பத்தலைன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டு எடுத்தால் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி.
Mm-hmm.
நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்காக தான் நான் யூடியூப்பில் வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.
Oh my God.
சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு கிரேவியும்.